வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, கோபுர தீபம் கதையின் இரண்டாவது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அமிர்தா ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியை அடைந்த போது சரியாக மணி 5. எங்கெல்லாமோ தேடிவிட்டு கடைசியில் அபாய நிலையில் இருக்கும் நோயாளிகள் கிடக்கும் வார்டுக்கு வந்தாள். ரகு உணர்வின்றி கிடப்பதை கண்டபோது அவளுடைய மனம் துணுக்குற்றது. நாசியின் வழியே பிராணவாயு இழையோடி கொண்டிருந்தது. வலது புறங்கையில் குத்தப்பட்டிருந்த ஒரு ஊசி மூலம் குளுக்கோஸ் சென்று கொண்டிருந்தது. நர்ஸிடம் விசாரித்துவிட்டு நேரே டாக்டரிடம் சென்றாள். டாக்டர், மிஸ்டர் ரகுநாதனுக்கு எப்படி இருக்கிறது? இன்னும் ஒன்றும் சொல்வதற்கில்லை. நீங்கள் யார்? அவருடைய மனைவியா? No, a friend. Doctor, அவர் எப்படியும் பிழைத்து தீரணும். நாங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுக்கிறோம். நாளை பொழுது விடிந்தால்தான் சொல்ல முடியும். ஒரே அறையில் 8 பேர் இருக்கிறார்களே டாக்டர், வசதியாக வேறு ரூம் இல்லையா? இருக்கு. ஆனால் மிஸ்டர் ரகுநாதன் பணம் எதுவும் கட்டவில்லையே. என்னிடம் இருக்கிறது. எவ்வளவு ஆனாலும் பரவாயில்லை. அவரை தனி அறைக்கு அனுப்புங்கள். பணத்தை கட்டுங்கள். இன்னும் அரை மணி நேரத்தில் வருகிறேன். அமிர்தா விரைந்து வெளியே வந்து ஒரு டாக்ஸியில் ஏறிக்கொண்டாள். ஆழ்வார்பேட்டையில் மாலை 5 இருந்து இரவு 7 மணி வரை இயங்கும் ஒரு பேங்க் இருக்கிறது. அதில் தான் அவளுடைய சேமிப்பு இருந்தது. தன் கணக்கில் இருந்து 500 ரூபாயை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஆஸ்பத்திரிக்கு அதே டாக்ஸியில் திரும்பினாள். டாக்டர் எத்தனையோ டாக்டர்களைப் போல நல்லவர். அமிர்தாவின் மனக்கலக்கத்தை உணர்ந்து கொண்ட அவர் அவள் பணத்துடன் திரும்பி வருவதற்குள் ரகுவை ஒரு தனி அறைக்கு மாற்றியிருந்தார். பணத்தை கட்டிவிட்டு டாக்டரிடம் ரசீதை காட்டிக்கொண்டே, டாக்டர், பணம் எவ்வளவு செலவு ஆனாலும் பரவாயில்லை, மிஸ்டர் ரகுநாதன் பிழைக்க வேண்டும் என்றாள். டாக்டர்கள் கடமையை தானம்மா செய்ய முடியும். அவர்களுக்கு மேல தெய்வம்னு ஒன்னு இருக்கே. அவருக்கு என்ன உபாதை டாக்டர்? டீஹைட்ரேஷன். உடல் வறண்டு கொண்டே வருகிறது. வாந்தியிலும் வயிற்றுப்போக்கிலும் உடல் வறண்டு விட்டது. சலைனும் குளுக்கோஸும் கொடுத்து கொண்டே இருக்கணும். உடல் அதை முழுவதும் ஏற்றுக்கொண்டால் பிழைத்துக் கொள்வார். எப்படி இந்த வியாதி வந்தது? சாப்பிட்ட உணவில் ஏதாவது விஷம் கலந்திருக்கலாம். ரத்தம், மலம், சிறுநீர் எல்லாம் டெஸ்டுக்கு அனுப்பியிருக்கிறோம். இரவு நான் இங்கேயே தங்கலாமா? ஷியோர். ஆபீஸில் ஒரு பாஸ் வாங்கிக் கொள்ளுங்கள். இரவிலோ காலையிலோ அவர் கண் திறந்தால் பார்லி, குளுக்கோஸ், ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்க சௌகரியமாயிருக்கும்.
அவர் இன்னைக்கு ராத்திரி கண் திறப்பார் டாக்டர். அதற்குள் நான் போய் எல்லாம் கொண்டு வந்து விடுகிறேன். அமிர்தா இப்போது பரபரப்பு அடையவில்லை. நிதானமாக வார்த்தைகள் வந்தன. டாக்டர் ஒரு நிமிடம் அவளையே உற்று பார்த்தார். 50 வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் அவர் மெல்லிய குரலில் கேட்டார். நான் கேட்கறது தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்க. ரகுநாதன் உங்களுடைய காதலரா? என்னுடைய காதலர் இல்லை டாக்டர். ஆனா நான் அவருடைய காதலி. எனக்கு அவர் சிநேகிதர். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இதில் என்ன ஆச்சரியம் டாக்டர்? அவர் என்னை காதலிக்கிறார்னு எனக்கு தெரியும். ஆனா அதே மாதிரியான உணர்ச்சி என்னிடம் பிறக்கவில்லை. நான் அவரை காதலிக்காததால் ஒதுங்க வேண்டுமா? இல்லை அலட்சியமாக இருக்க வேண்டுமா? அவர் என் நண்பர். அவருக்கு அம்மா அப்பா யாரும் இல்லையா? அம்மா இன்னொரு பிள்ளையுடன் வடக்கே இருக்கிறாள். எனக்கு விலாசம் கூட தெரியாது. அதை தெரிந்து கொள்வது நல்லது. அப்போ ஏதேனும் விபரீதம் ஏற்படலாம்னு தானே அர்த்தம் டாக்டர்? பூனை மதில் மேல் இருக்கிறது, எந்த பக்கம் குதிக்கும்னு கடவுளுக்குத்தான் தெரியும். ரகுநாதன் தினம் தினம் கோயிலிலேயே தன் நேரத்தை செலவழிக்கிறவர். அவர் வணங்குகிற தெய்வங்கள் அவரை கைவிடாது doctor. We will hope for the best. சுமார் 6:30 மணிக்கு அமிர்தா வீட்டுக்கு வந்தாள். அப்பா அவளுக்காக காத்திருந்தார். என்னம்மா, ரகுவுக்கு என்னாச்சு? உணர்வில்லாம கிடக்கிறார் அப்பா. ஜெனரல் வார்டுல 10ஓடு 11 கிடக்கார். நான் போய் ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றிவிட்டு வந்தேன். அதுக்கு அவங்கிட்ட பணம் இருந்ததா என்று கேட்டார் பசுபதி. அவருடைய ஷர்ட் பாக்கெட்டை நான் துருவி பார்க்கலையப்பா. நான் பணம் கட்டிட்டேன். அவன் திருப்பி தருவானா? அதை எதிர்பார்த்து நான் கட்டல. கௌரியின் மாமியாரை பார்க்க போறதுன்னு இருந்தோம். பசுபதி முணுமுணுத்து கொண்டார். கட்டிலும் பீரோவும் இல்லாம போனா கௌரியின் பிராணன் போகாதுப்பா. ஆனா சலைனும் ஆக்சிஜனும் இல்லைன்னா ரகு பிழைக்க மாட்டார். நான் ஒன்னும் சொல்லலையே அமிர்தா. உங்க முணுமுணுப்பு எனக்கு பிடிக்கல. உங்களுடைய இன்றைய சீட்டாட்டம் கெட்டு போச்சேன்னு உங்களுக்கு உள்ளூர ஆத்திரம் வர்றது. ஆனா வெளியே கொட்ட முடியாம முணுமுணுக்கிறீங்க. ஏன் அப்பாவிடம் இப்படி பேசுகிறோம் என்று அமிர்தாவுக்கே புரியவில்லை. மனம் கலங்கி கொண்டிருக்கிறது. வாய் பீரிட்டு அழ முடியாத அளவுக்கு அவள் தன்னையே அடக்கி கொண்டிருக்கிறாள். நாக்கு தன் இச்சையில் ஏதோ பேசுகிறது. பசுபதி வாய் திறவாமல் வாசல் பக்கம் சென்றார். அப்பா. அவர் வாய் திறவாமல் திரும்பி பார்த்தார். எனக்கு ஒரு சின்ன உபகாரம் செய்றீங்களா? என்ன?
வீட்ல பார்லி இல்ல. 100 கிராம் பார்லியும் ஒரு பாட்டில் ஹார்லிக்ஸும் வாங்கி கொண்டு வரீங்களா? என் ஹேண்ட்பேக்ல பணம் இருக்கு. நான் அடுப்பை ஏத்தி தண்ணீரை கொதிக்க வைக்கிறேன். பசுபதி 10 நிமிடங்களுக்கு பிறகு திரும்பி வந்தபோது அமிர்தா சொன்னாள், அப்பா, நான் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போக போறேன். திரும்பி எப்ப வருவேன்னு எனக்கே தெரியாது. நீ ராத்திரி அங்கேயே தங்க போறியம்மா? திடீரென்று பசுபதிக்கு கோபம் வந்தது. நீ போக கூடாது. போக போற. அமிர்தா, அவன் உன் ஆபீஸ்ல வேலை பார்க்கறவனா இருக்கலாம், தெரிஞ்சவனா இருக்கலாம். ஆனா ராத்திரியில அவனுடைய தலை மாட்டிலும் கால் மாட்டிலும் உட்கார வேண்டிய கடன் உனக்கு இல்ல. நான் ஒரு கடனை தீர்க்க போகலை. அவன் யாரோ நாம யாரோ, அவன் அந்நிய. அந்த அந்நியனுக்கு ஆபத்து வந்திருக்கு, அதனால தான் போறேன். எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு எதுக்கு பிடிக்க கூடாது தெரியுமா? நானும் ரகுவும் கல்யாணம் ஆகாமல் கை கோர்த்து கொண்டு பீச்சில் நடந்தாலோ அல்லது ஒரு இரவு ஹோட்டலில் தங்கினாலோ தான். இப்போ நான் ஒரு ராத்திரியை ஒரு ஆஸ்பத்திரி அறையில் உணர்வு இழந்த ஒரு நோயாளியுடன் கழிக்கப் போகிறேன். அவன் என்ன உன் கழுத்துல தாலியை கட்டினவனா இல்ல கட்ட போறவனா? அப்படி இருந்தால் நான் என் சுயநலத்துக்காக மனைவியின் கடமைக்காக செய்கிற காரியமாக இருக்கும் இதெல்லாம். ஆனா நான் இப்ப செய்யறது மனிதனுக்கு மனிதன் செய்ய வேண்டிய ஒரு தர்மம். தர்மம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா? சாவகாசமா நாளைக்கு வந்து உங்ககிட்ட உபன்யாசம் கேட்கிறேன். அமிர்தா, நான் கடைசியா சொல்றேன், நீ ராத்திரி தனியா அங்க தங்க கூடாது. நீ ஒரு பெண், அதுவும் அழகான பெண். ஆஸ்பத்திரினா நாளும் இருக்கும். என்னை பொறுத்த வரையில ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அதுவும் உணர்வு இல்லாம இருக்கு. என் பேச்ச கேட்காம போன அப்புறம் நீ யாரோ நான் யாரோ. அமிர்தா அப்பாவின் பேச்சை கேட்டு அயர்ந்து போனாள். இதுநாள் வரையில் அவர் இப்படி பேசியதில்லை. ஒரு வார்த்தை கடுமையாக பேசியதில்லை. இன்று ஏன் இந்த எல்லைக்கு போய்விட்டார்? அப்பா, 3 வருஷம் முன்னாடி என்னை ஒரு கேள்வி கேட்டீங்களே, நினைவிருக்கா? அப்பனுக்கு பரீட்சை வைத்து கேள்வி கேட்கிறையா? என்ன கேட்ட? ரகுநாதனை கல்யாணம் செய்து கொள்ள சம்மதமா? அவன் நல்ல பிள்ளையாக இருக்கான்னு கேட்டீங்க. சம்மதம் இல்லைன்னு அடிச்சு சொன்ன. அப்படி இருந்தும் இன்னைக்கு அவருக்கு உதவியாக இருக்க போகிறேன்னா என்ன அர்த்தம்? அது உனக்குத்தான் தெரியும். அது என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கிறப்போ நான் விளக்கம் சொல்ல அவசியம் இல்லை. நான் வரேன். போறேன்னு சொல்லு. இனிமே நீயும் நானும் தனிதான் அமிர்தா. அத நாளைக்கு காலையில நிதானமா பேசிக்கலாம். 2 காசு சம்பாதிக்கிறோங்கிற திமிரு உனக்கு. அமிர்தா சிரித்தாள். அப்பான்னா என்ன வேணும்னாலும் பேசலாம், பெத்த பெண்ண எப்படி வேணும்னாலும் நடத்தலாம் என்கிற திமிர் உங்களுக்கு இருக்கும்னு நான் சொன்னா அது தப்பா இருக்குமா அப்பா?
உன்னுடைய இந்த ரகு இன்னைக்கு நட்ட நடு ராத்திரியில செத்து தொலைஞ்சா பிணத்தை குதிரை வண்டியில ஏத்தி கொண்டு வருவியா? அப்பாவின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அமிர்தாவிற்கு உடல் நடுங்கியது. என்ன பேச்சு பேசுகிறார்? இப்படி பேசுகிறவருடன் நாளைக்கு வந்து நிதானமாக பேச வேண்டியது அவசியம்தானா? அவள் மீண்டும் இரவு 8 மணிக்கு ஆஸ்பத்திரியை அடைந்து அந்த அறைக்குள் பிரவேசித்தாள். அங்கே கண்ட காட்சியில் அவள் ஒரு நிமிடம் திடுக்கிட்டு போனாள். மேற்கு மாம்பலத்தில் ஒரு சின்னஞ்சிறு தெருவில் அமிர்தாவின் அக்கா கௌரி ஒரு சிறிய வீட்டின் சிறு பகுதியில் கணவன், மாமியார், மாமனாருடன் குடித்தனம் நடத்துகிறாள். ஊருக்கெல்லாம் நல்லவளான மாமியார் ராஜம்மா கௌரிக்கு மட்டும் பொல்லாதவளாக தோன்றினாள். அக்கம் பக்கத்தில் ராஜம்மாவின் குணாதிசயங்களை புகழ்ந்தார்கள். யாருக்கும் எந்த சமயத்திலும் உதவி செய்ய ஓடி போகிறவள் அவள். கோவில் சந்நிதியில் யாரையாவது ஒரு தடவை பார்த்து பேசிவிட்டால் போதும், பரிச்சயம் பரிணமித்து சிநேகமாக வளர்ந்து ஒரு பெரும் நட்பாக முடிந்துவிடும். எத்தனைக்கு எத்தனை வெளியே நல்லவளாக இருந்தாளோ அத்தனைக்கு அத்தனை வீட்டின் 4 சுவர்களுக்குள் அவள் கணவர், பிள்ளை, மருமகள் இவர்களுக்கிடையில் ஒரு புது அவதாரமாக தோன்றினாள். கணவர் கைலாசம் அனுபவத்தால் சம்பாதித்து கொண்ட பொறுமையின் காரணமாக ராஜம்மாவை அவள் போகிற வழியிலேயே விட்டுவிட்டார். அவளுடன் எதிர்த்து பேசுவதிலோ இஷ்டத்துக்கு முரணாக ஒரு காரியத்தை செய்வதிலோ அர்த்தமில்லை என்றும் அது ஏதேனும் ஒரு விபரீதத்தில் தான் கொண்டு போய் விடும் என்றும் அவருக்கு தெரியும். அப்பாவின் நிழலை பின்பற்றுகிறவன் பிள்ளை மோகன். பொறுமையின் மறு அவதாரம். அம்மா எது சொன்னாலும் எது செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கை வேறு அவனுக்கு உண்டு. இந்த நம்பிக்கையே அம்மாவுக்கு ஒரு ஆதரவாக கூட இருந்தது. அதே சமயத்தில் அது மனைவி கௌரிக்கு நிராதரவாக இருக்கிறது என்று மோகன் நினைத்து பார்க்கவில்லை. 32 வயதாகியும் கணவனுக்கு முதிர்ச்சி ஏற்படவில்லை என்று நினைத்தாள் கௌரி. ஏண்டி, உன் அப்பா தன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கார்? கன்னிகாதானம் செஞ்சு கொடுத்துட்டா எல்லா கடனும் தீர்ந்து போயிடுத்தோன்னு நினைக்கிறாரோ என்று கேட்டாள் ராஜம்மா. கௌரி பழைய காலத்து மருமகளாக இல்லை. எந்த கேள்விக்கும் ஒரு பதிலை சொல்ல வேண்டும். அந்த பதில் மனதின் நினைப்புகளை அழுத்தம் திருத்தமாக பிரதிபலிக்க வேண்டும் என்று நினைக்கிறவள் அவள். அவளுடைய இந்த குணமே ராஜம்மாவின் பிடிவாதத்தை அதிகமாக்கியது.
இன்னும் என்ன கடன் பாக்கி இருக்குன்னு நீங்க சொன்னா தானே என் அப்பாவுக்கு புரியும். நான் சொன்னபடி ஒரு ஜத கட்டிலும் காட்ரேஜ் பீராவும் வந்தாகணும். அப்படியே வந்துட்டா அதை எந்த இடத்துல போட்டுக்குவீங்க? சமையல் அறையிலையா? இல்ல துப்பட்டி திரையை போட்டு ஒரு பக்கம் நீங்க ரெண்டு பேரும் இன்னொரு பக்கம் நாங்க ரெண்டு பேருமா படுத்துக் கொள்கிறோமோ? இந்த ரூம்லா? உனக்கு நான் கொழுப்பு ஜாஸ்தி தாண்டி, அப்பம் வளர்த்த பெண் தானே. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தானே உங்க பிள்ளைய வளர்த்தீங்க. அவர் ஏன் இப்படி பிள்ளைப்பூச்சி மாதிரி ஒரு சோப்லாங்கியா இருக்கார்? அந்த காலத்துல ஒரு மாமியார் கிட்ட மருமகள் இப்படி பேசினா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? என்ன ஆயிருக்கும்? இரும்பு கரண்டிய அடுப்புல போட்டு அது நன்னா காஞ்சப்புறம் மாட்டு பெண்ணோட துடையில இழுத்திருப்பா. ராத்திரியில ஆம்படையான் கண்ணுக்கு மட்டும்தானே அது தெரியும். ஆனா இந்த காலத்துல நாங்க சும்மா இருக்க மாட்டோம், நேர போலீஸ்க்கு தான் போவோம். நீ என்ன வேணும்னாலும் சரமாரியா பேசு, எனக்கு அக்கறை இல்ல. கட்டிலும் பீரோவும் வரணும். வராது. என் அப்பாவின் நிலைமை உங்களுக்கு தெரியும். என் தங்கை என்னை விட அதிகம் சம்பாதிக்கிறா. என்னை விட அவ பெரிய சுயநல புலி. தன் கல்யாணத்துக்குன்னு மாசா மாசம் பணம் போட்டு போட்டு இதுவரையில 3000 ரூபாய் சேர்த்து வச்சிருக்கா. ஆனா அதிலிருந்து ஒரு பைசா எடுக்க மாட்டா. எனக்கு அவளுடைய பணமும் தேவையில்லை. இப்போ உன் தேவைய பத்தி யார் என்ன நினைச்சா? இந்த வீட்டுக்கு கட்டிலும் பீரோவும் வேணும். அதை எங்க எப்படி போடுறதுங்கிறத அது வாசல்ல வந்து இறங்கினதும் சொல்றேன். என் அப்பா வாங்கி கொடுத்தா நீங்க இறக்கி வச்சுக்கோங்கோ, எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் மாறுது. வழக்கம் போல அன்று மோகனும் கௌரியும் ஆபீஸுக்கு ஒன்றாக புறப்பட்டார்கள். மின்சார ரயில் பிரயாணம் ஆண்களோடு நெரிசலில் வர முடியாது என்று கௌரி பெண்கள் வண்டியில் ஏறிக்கொள்வாள். பூங்கா நிலையத்தில் அவள் இறங்கி போவதை கூட மோகனால் பார்க்க முடியாமல் போய்விடும். இது அவனுக்கு ஒரு தாபம்தான். ஒரு நாள் சொன்னான், கௌரி, ஒரு நாளாவது ரெண்டு பேரும் ஒரே பெட்டியில போகலாமே. நான் ரெடி. முதல் வகுப்பு சீசன் டிக்கெட் வாங்குங்க, மாசம் பூராவும் போகலாம். அதன் பிறகு தன் அபிலாஷையை மோகன் வெளியிட்டதில்லை. அன்று மாமியாருடன் மல்யுத்தம் செய்துவிட்டு மோகனுடன் செல்லும் போது அவள் பேச்சை ஆரம்பித்தாள். உங்க அம்மா கட்டிலும் பீரோவும் வந்துதான் ஆகணும்ங்கிறா. தெரியும். அது ரெண்டும் வராது. அதுவும் தெரியும். தினம் தினம் என்ன நாரா கிழிக்கிறாளே, நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க அப்பா மாதிரி வாய் மூடி சன்னியாசியாகவே இருக்க போறீங்களா? நானும் ஒரு யோசனை செஞ்சு வச்சிருக்கிறேன். உன் அப்பாவை மீட் பண்ணி அந்த உபாயத்தை சொல்லணும். என்ன யோசனை? என்ன உபாயம்? எங்க கம்பெனியில அடிக்கடி மேஜை நாற்காலிகள் தற்காலிக உபயோகத்துக்கு வாடகையில எடுக்கிறாங்க. ஒரு நாள் நான் அந்த இடத்துக்கு போயிருந்தேன். புது புது சோஃபா, கட்டில், பீரோ எல்லாம் வாடகைக்கு கிடைக்கிறது. அதனால அம்மாவின் திருப்தியை பூர்த்தி செய்யற மாதிரியும் இருக்கும். அதே சமயம் உன் அப்பாவுக்கும் பணத்தொல்லை இல்லாமல் இருக்கும். கொசுவுக்கு இருக்கிற மூளை கூட உங்களுக்கு இல்ல என்றாள் கௌரி. தன் மூளையின் பரிணாமத்தை மனைவி எப்படி கணக்கிட்டாள் என்று புரியாத மோகன் கொசுவை நினைத்து பார்த்து கொண்டான். பிறகு ஏன் என்று கேட்டான். உங்க அம்மாவுக்கு தேவையானது கட்டிலும் பீரோவும் இல்ல, பணம், ரொக்க பணம். 2000 ரூபாய்க்கு கரன்சி நோட். அப்படியா? அதை தவணை முறையில கொடுத்தா கூட வாங்கிக்குவா. உனக்கு எப்படி தெரியும்? உங்க தங்கைக்கு அவளுடைய சாந்தி முகூர்த்தத்துக்கு வாங்கி கொடுத்தா இல்லையா? அன்னையிலிருந்து பெண்ணுக்கு கொடுத்த மாதிரி பிள்ளைக்கு வரலையேங்கிற நெஞ்சீரல் அவளுக்கு இருக்கு. தான் செலவு செய்த பணம் மருமகள் மூலமா திரும்பி வரட்டுமேன்னு நினைக்கிறா. அப்படியா? ஆமா, இதெல்லாம் தெரியாம ஏதோ கொலம்பஸ் மாதிரி ஒரு உபாயத்தை கண்டுபிடியுங்க. இப்ப என்ன வழி? உங்க அம்மா இதெல்லாம் கேட்கறாளேன்னு எனக்கு எந்த எரிச்சலும் இல்லை. உலகத்துல பிள்ளைன்னு பெத்தவா யாரும் கேட்கறது தான். ஆனா கேட்கிற சமயமும் சந்தர்ப்பமும் முறையும் தான் சரியா இல்லை. என்னை ஒரு சூதாட்ட காயா வச்சு ஆடலாம்னு பாக்கறா. எனக்கு பிடிக்கல. கொடுக்காம போனா என்ன செய்வா என் அம்மா? என்ன வேணும்னாலும் செய்வா. அப்பாவை உங்களுக்கு துணையா படுத்துக்க சொல்லி என்னை தங்கிட்ட படுத்துக்கவும் சொல்லலாம். மயிலாப்பூர்ல ஒரு மாமி அப்படித்தான் செய்தா. சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்புறம் ஒரு நாள் கூட பிள்ளையும் மருமகளும் ஒரே படுக்கையை பார்த்ததில்லை. ஆனா அந்த பொண்ணு கொஞ்சம் கொடுத்து வச்ச பெண். கல்யாணமான 8ஆம் மாசமே மாமியார் மண்டையை போட்டுட்டா. இப்ப என்ன செய்யறது? நீங்க ஒரு ஆண் பிள்ளையா மாறலேன்னா நான் என் சொரூபத்தை காட்டிடுவேன் என்றாள் கௌரி. என்ன கௌரி இப்படி பயமுறுத்துற? பயமுறுத்தல் இல்ல, ஒரு வார காலமாகவே நான் எனக்குள்ள ஒரு சங்கல்பம் செய்துட்டு இருக்கேன். எனக்குன்னு ஒரு தனி சம்பாத்தியம் இருக்கு. அதை இப்போ நான் உங்ககிட்ட கொடுக்கறேன். நீங்க உங்க பெத்த வயித்துல காலடியில கொட்டுறேள். அதுக்கு பதிலா நானே தனியா போய் அதை எனக்கே செலவு செய்து கொள்ளலாம்னு முடிவு செஞ்சிருக்கேன். எழும்பூர்ல பெண்கள் ஹாஸ்டல் இருக்கு. இந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் செலவு கூட மிச்சம். என்ன கூட உதறி விட்டுட்டு போக உனக்கு மனசு இடம் கொடுக்கறதா கௌரி? சத்தியமா இல்ல. ஆனா நீங்க என்னைக்கு எனக்கு ஆதரவா பக்கபலமா இருந்திருக்கீங்க? உங்க அம்மா தேள் கொட்டுற மாதிரி கொட்டிண்டே இருக்கிறப்போ நீங்க அஸ்வமேத மகா மண்டபத்துக்கு ராமாயணம் கேட்க போய் விடுறீங்க. அப்புறம் ராத்திரி என்கிட்ட வந்து தத்து பித்துன்னு உளறி கொஞ்சிற போது அதுவும் தேள் கொட்டுற மாதிரி இருக்கு. என்ன கௌரி இது, என்னென்னமோ பேசுற? எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல. நீங்களும் நானுமா சேர்ந்து 750 ரூபாய் சம்பாதிக்கிறோம். உங்க அம்மா அப்பா கொண்டு வரும் 400 ரூபாயில நிம்மதியா இருக்கட்டும். பேசாம 2 பேரும் தனியா போயிடலாம். புரசவாக்கத்துல சின்ன வீடாகவே கிடைக்கும். உங்க திருப்திக்காக வேணும்னா நீங்க உங்க அம்மாவுக்கு 50 100 கொடுத்துடுங்க.
குடும்பத்தை பிரிக்கிறது தப்பு கௌரி. நான் எழும்பூர் ஹாஸ்டலுக்கு போகக்கூடாதுன்னு நீங்க நினைச்சா நான் சொல்றபடி செய்யுங்க. என்னால இனிமேலும் இந்த அவஸ்தையை சகிச்சுண்டு வாழ முடியாது. மோகனுக்கு பதில் சொல்ல வாயெழவில்லை. அமிர்தா ரகு படுத்திருக்கும் அறைக்கு வெளியே நின்று எட்டி பார்த்தாள். ரகுவை சுற்றி 4 பேர்கள் உயிருக்காக ஒருவன் மன்றாடுகிறான் என்பதையும் நினையாமல் தங்கள் இஷ்டத்துக்கு உரத்த குரலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவள் எல்லோரையும் ஒரு தடவை பார்த்தாள். அவர்கள் அவளும் ரகுவும் பணியாற்றும் அலுவலகத்தில் வேலை செய்கிறவர்கள். அவள் உள்ளே பிரவேசித்தாள். அப்போதுதான் ஐந்தாவதாக பானுமதி மௌனமாக கட்டிலுக்கு அருகே ரகுவின் தலைமாட்டில் உட்கார்ந்திருப்பது தெரிந்தது. அவள் வெளியே நின்று எட்டி பார்த்தபோது அவளை மற்றவர்கள் மறைத்திருக்கிறார்கள். பிளாஸ்கும் கூடையுமாக அமிர்தா பிரவேசித்ததை கண்டபோது ஒரு சில வினாடிகள் அவர்கள் மௌனமாக ஒருவித ஆர்வத்துடன் பார்த்தார்கள். ஹலோ அமிர்தா என்று மீண்டும் உரத்த குரலில் பேச ஆரம்பித்த சிவதாணு, நாங்க இங்க உன்னை எதிர்பார்க்கல என்றான். நான் கூடத்தான் என்றான் Manoharan. How is Amrutha interested in this poor man என்று கத்தி சிரித்தான் ஜோசப். அவளே சொல்வா, what you say miss Bhanumathi என்று அவள் பக்கம் திரும்பினான் கந்தசாமி. அமிர்தா பிளாஸ்கை ஒரு முக்காலியின் மேல் வைத்துவிட்டு கூடையை மூலையில் வைக்கப் போனாள். அமிர்தா ராத்திரி தங்க வந்திருக்கா என்றான் ஜோசப். தயவு செஞ்சு நீங்க வெளியே போங்க, மிஸ்டர் ரகு உணர்வில்லாம கிடக்கிறார். சபாஷ் என்றான் கந்தசாமி. உங்களுக்கு இருக்க என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எங்களுக்கும் இருக்கு என்றான் மனோகரன். கரெக்ட் என்றான் சிவதானு. சொல்லப்போனா எல்லாரையும் விட மிஸ் பானுமதிக்கு ஜாஸ்தியா இருக்கு என்றான் ஜோசப். உணர்வு இல்லாமல் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார் ஒருவர். அவரை சுற்றி நின்று கொண்டு கத்துகிறீர்களே, ப்ளீஸ் கிளியர் அவுட் என்றாள் அமிர்தா. பிறகு உங்களுடைய உரிமைகளை பற்றி பேச இடம் இது இல்லைன்னு உங்களுக்கே தெரியணும் என்றாள். நாங்க டாக்டர் கேட்டுட்டு தான் இங்க வந்திருக்கோம் என்றான் ஒருவன். அதே டாக்டரை கொண்டுதான் உங்களை எல்லாம் வெளியே போக சொல்லணும்னா எனக்கு ஆட்சேபனை இல்லை. You can try என்றான் ஜோசப். இதுவரையில் பேசாதிருந்த பானுமதி எழுந்தாள். அமிர்தா, நீ சொல்றது சரி. இங்க சத்தம் போட்டா பக்கத்து ரூம் பேஷண்ட்களுக்கு கஷ்டம்தான். ப்ளீஸ் எல்லாரும் கிளம்புங்க. 3 பேர் மௌனமாகி அவளை பார்த்தார்கள். சிவதானு மட்டும் ரகு is my dearest என்றான். அதுக்காக நீங்க எல்லாரையும் விட அதிகமான ஒழுங்கோடு இருக்கணும் என்றாள் பானுமதி. ஓகே, நீயும் கிளம்பு. இல்ல, நீங்கள் போங்கள்.
எல்லோரும் போன பிறகு பானுமதியையும் ரகுவையும் மாறி மாறி பார்த்தாள் அமிர்தா. உணர்வற்ற நிலையில் சாந்தமே உருவான முகத்துடன் ஊசி வழியாக மருந்தையும் குளுக்கோஸையும் ஏற்றுக்கொண்டிருக்கும் ரகுவுக்கும் பானுமதிக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு நாள் கூட இருவரையும் அவள் ஆபீஸிலோ அல்லது பிற இடங்களிலோ சேர்ந்து பார்த்ததில்லை. பின் ஏன் பானுமதி இந்த வேளையில் வந்திருக்கிறாள்? அவள் இந்த கேள்வியை தனக்குள் கேட்டுக்கொண்டிருக்கையிலேயே அதே கேள்வி அவளுக்கும் பொருந்துவதை உணர்ந்தாள். அவளுக்கு பூ வாங்கி கொடுத்தவன், வேலை வாங்கி கொடுத்தவன் என்கிற காரணங்களை தவிர வேறு என்ன காரணம் இருக்கிறது அவன் பால் அவளை ஈர்க்க? அமிர்தாவின் அழகை கண்டு சிலர் அயர்கிறார்கள், சிலர் லயிக்கிறார்கள், பலர் அதை ரசித்து உதறி எறிய கனவு காண்கிறார்கள். அவளுடைய மத மதப்பான உடல் கட்டு பலருடைய மிருக இச்சையை தூண்டி விடுகிறது. ஆனால் அவள் எப்படிப்பட்டவள் என்பதை ஆபீஸ் முழுவதும் அறிந்திருந்ததால் நெருங்கவே பயப்பட்டார்கள். ஒரு தடவை ஒரு குறும்புக்காரன் அவள் ஆபீஸுக்கு வந்த புதிதில் இடக்காக பேசினான். உன்ன மாதிரி பெண்கள் எல்லாம் இவ்வளவு கவர்ச்சி வைத்து கொண்டு ஆபீஸ்க்கு வரக்கூடாது. பெரிய பங்களாவில ஏர் கண்டிஷன் ரூம்ல ஜாலியா இருக்கணும் என்றான். எனக்கும் அதே ஆசைதான் என்றாள் அமிர்தா. நினைச்சேன், ஆனா நடக்காது போலிருக்கே என்றாள் அமிர்தா. ஏன்? இந்த ஜன்மத்திலும் சரி, இன்னும் 7 7 ஜன்மங்களிலும் சரி, நீங்க பங்களா கட்டி ஏர் கண்டிஷன் ரூம் வைக்க போறதில்ல. அவள் வேண்டுமென்றே குரலை தாழ்த்தி உணர்ச்சி வயப்பட்டு சொன்னதை அவன் தப்பு கணக்கு போட்டு விட்டான். அவளுக்கு தன் மீது ஒரு பிடிப்பு இருப்பதாக கூட நினைத்தான். அந்த நினைப்பில், மிஸ் அமிர்தா, நீ பெரிய அழகி, உன்ன மாதிரி பெண் எனக்கு அமைந்தால் நான் பங்களா என்ன, ஒரு ஊரையே விலைக்கு வாங்கிடுவேன் என்றான். முதல்ல பங்களா வாங்கிட்டு அப்புறம் சொல்லுங்க. அவளுடைய வார்த்தைகள் அவன் காதில் விழும் முன்னே அவன் தன்னையும் மீறி அவளை தொட்டு விட்டான். அடுத்த வினாடி மின்சாரம் தாக்கியது போல அவன் திணறிப் போனான். அமிர்தா கொடுத்த அறையில் கன்னம் வீங்கி காது பாடியது. இதை ஆபீஸில் உள்ளவர்கள் எல்லோரும் பார்த்து விட்டார்கள். அதன் பிறகு அமிர்தா நெருங்க முடியாத ஒரு அக்னியாக விளங்கலானாள். இப்படிப்பட்டவள் ரகுவை பார்க்கவும் அவனுக்கு சிஸ்ரூஷை செய்யவும் ஏன் ஓடிவர வேண்டும்? அதுவும் அப்பாவை எதிர்த்து பேசி. ரகு அவளை பல வருடங்களாக விரும்புகிறான் என்பதை அவள் உணர்வாள். அவள் அவனை வெறும் நண்பனாக ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாள் என்பதை ரகுவும் அறிவான். ஆனால் வெறும் நட்பு காரணமாகத்தான் அமிர்தா துடிதுடித்து வந்திருக்கிறாளா?
திடீரென்று பானுவின் குரல் எங்கோ தூரத்தில் இருந்து கேட்பது போல் கேட்டது. உட்காரேன் அமிர்தா. அமிர்தா பானுவை பார்த்தாள். அவளுடைய கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. நீ எப்ப வந்த? நீ ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியேறி ஒரு டாக்ஸியில ஏறினையே அப்போ. ஆனா நீயும் இங்கதான் வந்துட்டு போனாயின்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு 4 மணிக்குத்தான் செய்தி கிடைத்தது. நேற்று ராத்திரியே அட்மிட் ஆகிட்டது. ஒரு நிமிடம் அமிர்தா யோசனை செய்தாள். இன்றும் காலையில் பூ வந்தது. வழக்கம் போல பூக்கடை பையன் போட்டுவிட்டு போயிருக்கிறான். ஆனால் அவனுக்கு இந்த விஷயம் தெரியாது போலிருக்கிறது. ஓ, அப்படியா என்றாள் அவள். நான் நேற்று ராத்திரியே வந்துட்டேன். எல்லாருக்கும் நடுவுல போட்டிருந்தாங்க. டாக்டர் நம்பிக்கையே கொடுக்கல. ஆமாம், ஆனா இப்போ நம்பிக்கை பிறந்துட்டது. இந்த விசேஷ அறையே ஒரு புது தெம்ப கொடுக்கறது. ஆமாம், அமிர்தா இயந்திரமாக பேசினாள். நீதான் இந்த ஏற்பாட்டை செய்தேன்னு டாக்டர் சொன்னார். கேட்டுக்கொண்டேன், கொடுத்தார். ஒரு விஷயம் தெரியுமா? என்ன? யார்கிட்டையும் சொல்லாத. சரி. ரகு விஷம் சாப்பிட்டிருப்பார் போலிருக்கு. பேத்தல், தற்கொலை முயற்சி செய்ய அவருக்கு என்ன பைத்தியமா? அவருக்கு என்ன குறை இருக்கிறது? அப்படித்தான் நானும் நினைச்சேன். ஆனா கிடைச்ச ஓரிரண்டு செய்திகள்ல உண்மையா இருக்கலாமோன்னு எனக்கு படுறது. என்ன செய்தி? அவருக்கு கல்கத்தாவில ஒரு அண்ணா இருக்கார். அவரும் தாயாரும் சேர்ந்து இவருக்கு அங்க ஒரு பெண்ணை நிச்சயம் செஞ்சுட்டாங்களாம். அதுக்காக சூசைடு அட்டெம்ப்ட் செய்வானேன்? இவருக்கு அதுல இஷ்டம் இல்லையாம். உங்ககிட்ட சொன்னாரா என்று கேட்டாள் அமிர்தா. ஆமாம். இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்ற அளவுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில பழக்கம் இருக்கும்னு எனக்கு தெரியாது. ரகு ஒரு அலாதி என்றாள் பானுமதி. மேற்கொண்டு அலாதி தன்மையை அவள் விவரிக்கவில்லை. ஆனால் அமிர்தா விடவில்லை. அலாதினா எப்படி? கரைபடாத மனசு, எதிலும் ஒரு தனி ஈடுபாடு கிடையாது. பெண்களை கூட பிறந்தவங்க மாதிரி நடத்துகிறவர். அவரை அணுகி நான் பேசுகிறேன். மற்றவர்களிடம் பேசுவது மாதிரித்தான் எங்கிட்டையும் பேசுறாரே தவிர நான் வயதுக்கு வந்த ஒரு பெண் என்பதையே நினைச்சு பார்த்ததில்ல. பானு என்ற அமிர்தா, நான் ஏன் இங்க வந்திருக்கிறேன்னு ஒரு புதிரா இருக்கலாம். 7 வருடங்களாக நானும் ரகுவும் நண்பர்கள். எனக்கு வேலை வாங்கி கொடுத்தவரே அவர்தான். இந்த சிநேக தர்மம் காரணமா நான் இப்ப உதவி செய்ய வந்திருக்கேன். ஆனா நீ ஏன் வந்திருக்கேன்னு எனக்கு புரியல. பானு சொன்ன பதில் அமிர்தாவை தூக்கி வாரி போட்டது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.